ஹாய் மக்களே, welcome to Nagapattinam two point zero. நம்ம நாகப்பட்டினம் டூ பாயிண்ட் ஜீரோவில் வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி உம்பளச்சேரி காளையை பற்றின வீடியோ ஒன்று, ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருந்தோம். அதை பற்றின ஒரு டீட்டெயில் வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கிறது வந்து உம்பளச்சேரி பகுதியில் தான் நின்றுட்டு இருக்கோம். உம்பளச்சேரி பகுதியில் சிறப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பார்க்குற பகுதியில் இருக்கு இல்லையா, இதுதான் வந்து உப்பனருகு அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பில் வகை. எதனால் இது அப்படின்னா, இது வந்து இது வந்து நன் நன்னிலத்திற்கும் உப்பு மண்ணுக்கும் இடையில வளரப்படுற இந்த பில்லு. இதில் சாப்பிட்றதுனால தான் இந்த உம்பளச்சேரி காளை வந்து அந்த காளை இனம் வந்து உருவானதாகவும் சொல்கிறாங்க. தமிழ்நாட்டிலே ரொம்ப பிரசித்தி பெற்றதுன்னு சொன்னால் காங்கேயம் காளை சொல்லுவாங்க. காங்கேயம் காளைக்கு நிகரானது நம்ம சைடில் இருக்க உம்பளச்சேரி காளை. பெரும்பாலும் நாகப்பட்டினத்தில் தலைஞாயிறு ஓரடி அம்பலத்துக்கு பக்கத்தில் இருக்குது. எக்ஸாக்டாக சொல்லப்போனால் ஓரடி அம்பலத்துலேருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது இந்த உம்பளச்சேரிங்கிற ஒரு கிராமம். இந்த உம்பளச்சேரி கிராமத்தில் வீட்டுக்கு வீடு பார்த்தீங்க அப்படின்னா உம்பளச்சேரி காளைகளை வந்து எல்லா வீட்லேயுமே வளர்க்குறாங்க. பெரும்பாலும் டெல்டா பகுதி அப்படின்னு சொல்லப்படுற நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் இந்த பகுதிகளில் எல்லாமே வந்து இந்த உம்பளச்சேரி காளைகள் வந்து அதிகமாக பார்க்கப்படுது. அதனுடைய ஆர்ஜின்னு சொல்லப்படுகிற பார்க்கறதுக்கு ஒரு சாம்பல் நிறமாகவும் ஒரு குட்டை கால் உடையதாகவும் இருக்குது. இதில் பெண் மாடும் இருக்குது. இந்த உம்பளச்சேரி பசு வகையில் பார்த்தீங்க அப்படின்னா நாட்டு மாடு நாட்டு மாடு இதில் வந்து பால் வந்து அதிகபட்சம் வந்து ஒன்றரை லிட்டர் பால் தான் வந்து அதிகபட்சமாகவே கறக்குமா. ஒரு அண்ணன்ட்ட பேசிட்டு இருந்தப்ப அவர் சொன்னார், ஒன்றரை லிட்டர் பால் தான் கறக்கும். ஆனால் அவங்க வந்து அஞ்சு லிட்டர் தண்ணி வரைக்கும் கலந்தாலும் கூட அந்த பாலுடைய தரம், அந்த திக்னஸ் வந்து குறையாது. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப கொழுப்புத்தன்மை மிகுந்த ஒரு பால் அப்படின்ட்டு. ஆனால் இங்கே கிடைக்கிற இந்த பாலை வந்து அதிகமாக யாரும் விற்பனை செய்கிறது கிடையாது. அவங்கவுங்க வீட்டு தேவைகளுக்காக தான் பயன்படுத்தி.
வணக்கம், நான் உம்பளச்சேரி. என் பேர் வெற்றிவேல். உம்பளச்சேரி மாட்டை பற்றி ஒரு இது எடுக்கிறதுக்கு வந்திருக்காங்க. உம்பளச்சேரி மாடு ஒன்றரை லிட்டரு பால் கறக்கும். பெண் மாடு. காளை மாடு வண்டி இழுக்கிறதுக்கு அதிகமாக பயன்படுத்துவாங்க. இங்கே இங்கேருந்து மாயாரம், சீர்காழி, இப்படி வடசேரி, உள்ளிக்கோட்டை, ஒரத்தநாடு வரைக்கும் எங்கள் மாடு தான் ஓடிக்கிட்டு இருக்குது வேலைக்கு. ஒரு சிறு விவசாயி வந்து அதை வச்சு ப பயனடையலாம். ஒரு டிராக்டர் வேலையை அது ஈஸியாக செஞ்சிகிட்டு இருக்கும். அதனால் இந்த மாட்டினுடைய தன்மையை பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். எங்கள் ஊ எங்கள் ஊரில் அது ஒரு இந்த உப்பருகு புல்லை தின்றுட்டு அதிகமான குறைச்ச தீனியை கொண்டு அதிகம் பாரத்தை சுமந்து இழுக்கக்கூடிய உம்பளச்சேரி இனம். அவ்வளோதான்.
இந்த பகுதி பார்த்தீங்க அப்படின்னா உப்பு அளங்கள் நிறைந்த பகுதியாக இருக்குது. உப்பளங்கள் நிறைந்த பகுதியில் இருக்கிற இந்த உப்பனருகு அப்படிங்கிற பில் வகையை வந்து சாப்பிட்டு இனவிருத்தி அடைஞ்சதுனால தான் உப்பளச்சேரி அப்படிங்கிற காளை பேர் மருவி தான் உம்பளச்சேரியா ஆனதாகவும் சொல்கிறாங்க.
இந்த மாடு பிறக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா செம்பழுப்பு நிறத்தில் இருக்குமா. ஆறு மாதம் வளர்ந்த பிறகு சாம்பல் நிறத்தில் இருக்கும். அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நெற்றி, கால், வாய், வால் பகுதியில் எல்லாத்துலேயுமே வந்து வெள்ளை நிறத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த உம்பளச்சேரி காளை வந்து இளம் காளையாக இருக்கும் பொழுது கொம்பை வந்து தீ தீயில வந்து சுட்டோ அல்லது வந்து வெட்டி வெட்டுற பழக்கம் வந்து இங்கே இருக்குது. காங்கேயம் காளையை வந்து உள்ளூர் நாட்டு பசுக்களோட கலப்பு செஞ்சதுனால கூட இந்த உம்பளச்சேரி காளை அப்படிங்கிற ஒரு இனம் உருவாகி இருக்கலாம் அப்படின்னு கூட சொல்லப்படுது.
இந்த அளவுக்கு வந்து காங்கேயத்தை தான் கொஞ்சம் பிரசித்தி பெற்றதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தது இந்த உம்பளச்சேரி இனம் தான். வேலையாக இருந்தாலும் சரி, ஜல்லிக்கட்டுக்காக இருந்தாலும் சரி, எதுக்காக இருந்தாலும் சரி, அது மனிதனுடைய வன்னி ஒன்றி தான் வாழக்கூடியது. அதனால் எல்லாருக்கும் நன்மை.
பில்லெல்லாமே யூஸ்வலாக அது போகிற மாதிரி வைக்கல அதை அப்படி தான் சாப்பிட்றோம்
அதை எல்லாம் இயற்கையிலேயே அது சாப்பிட்றது தான், ஒன்றும் ஸ்பெஷலாக கொடுக்க வேண்டியதில்லை.
சாப்பிட்றது தான்.
ஆ
பால், அது பால் கறக்கலாம் ஒன்றரை லிட்டர் தான் கறக்குனீங்க.
ஒன்றரை லிட்டர் தான் கறக்கும்.
ஆ, அது அதை நெய் அதெல்லாம் வந்து எப்படி
அதெல்லாம் யார் முன்னாடி எடுத்தாங்க, இப்போ யாரும் எடுக்கிறது இல்லை. இல்லை எடுக்க தெரியாது.
எடுக்கிறது இல்லை? ஆ ஆ ம் ம் இப்போ நீங்கள் வச்சுருக்கீங்களே இந்த மாடு, இது என்ன பயன்பாட்டுக்கு வச்சுருக்கீங்க?
அதுக்கு முன்னாடி மோர் சிலிப்பி வச்சு எடுத்தாங்க. இப்போ அது மாதிரி ஒன்றும் பண்ணுறது இல்லை. இல்லை ம் இது எங்களுக்கு வீட்டுக்கு தான் வச்சுருக்கோம்.
வீட்டுக்கு தான்.
வீட்டுக்கு தான்,
ஆ ஓகே, சரி.
வீட்டுக்கு போதுமான பால் கறக்குது.
ஆ ஓ, இந்த பால் வந்து நீங்கள் வீட்டுக்கு மட்டும் பயன்படுத்திக்கிறீங்க.
குடும்பத்துக்கு தான் ஒன்று, வீட்டுக்கு மட்டும்தான், ஒன்றும் இதெல்லாம் கிடையாது.
ஆ, எத்தனை தலைமுறையாக இந்த மாடை வச்சுருக்கீங்க நீங்கள்?
எனக்கு தெரியாது.
இந்த வீட்டில் வளர்க்குற காளைகளை பற்றி கேட்கும் பொழுது இந்த வீட்டில் உள்ளவங்க சொல்கிறாங்க, எங்கள்
ஆனால் உங்கள் வீட்டில் எப்பயுமே அப்போலேருந்து மாடு அப்போலேருந்தே இருக்கும்.
பாக்கி மாடெல்லாம்.
வீட்டில் உள்ள ஒரு உறுப்பினர் மாதிரி தான் நாங்கள் இதை பார்க்குறோம் அப்படின்ட்டு. வண்டி எடுத்துகிட்டு நாமளும் ஒரு ரவுண்டு இந்த ஊரையே சுற்றி வந்தோம். அங்கங்கே பார்த்தீங்க அப்படின்னா கூட்டம் கூட்டமாக அந்த காளைகளும் பசுக்களும் மேய்கிறத நம்மளால் பார்க்க முடிஞ்சிச்சு. ஒவ்வொரு வீட்டுகளிலும் சரி, அந்த வயல்வெளிகள்லையும் சரி கூட்டம் கூட்டமாக மாடுகள் நிறைய மேய்ஞ்சிச்சு. திமிழ், பெரிய திமிழ் உடையதாகவும் குட்டை கால் உடையதாகவும், சில மாடுகளுக்கு வந்து அந்த கொம்பை வந்து சீவி இருக்காங்க, அதை வந்து தீயிட்டிருக்காங்க. அது வந்து இந்த மாடுடைய வளர்ப்பு முறைகளில் ஒன்றாவும் பார்க்க முடியுது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம ரோட்டை கிராஸ் பண்ணுறப்ப இருந்த கூட்டம் கூட்டமாக அங்கே வந்து உம்பளச்சேரி காளைகள் வந்து நிறையா மேய்ஞ்சிட்டு இருந்தது. தொன்று தொட்டு வண்டி மாடு கட்டுறதுக்காகவே இந்த உம்பளச்சேரி காளை அப்படின்னு அழைக்கப்படுற உம்பளச்சேரி காளையை பயன்படுத்திட்டு வராங்க.
பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நாகப்பட்டினத்தில் வந்து பலவிதமான நிலங்கள் வந்து பார்த்துருக்கோம். உப்பு நிலங்கள் பார்த்துருக்கோம், சதுப்பு நிலங்கள் பார்த்துருக்கோம், ஏன் செம்மண் பகுதியாக கூட பார்த்துருக்கலாம், இல்லைன்னா வந்து மணல் பாங்கான பகுதிகள் எல்லாமே பார்த்துருக்கோம். இந்த உம்பளச்சேரி பகுதி பார்த்தீங்க அப்படின்னா உப்பு ஆழங்கள் அதிகமாக நிறைஞ்சிருந்த பகுதி. அதில் இந்த உப்பு நறுக்கு பில் வந்து இருக்குது. இந்த பில்லை சாப்பிட்டு பார்த்தாலே வந்து ஒரு விதமான உப்பு சுவை தான் இருக்குது. இந்த உப்பு சுவை மிகுந்த இந்த பில்லை சாப்பிட்டதுனால தான் அந்த உம்பளச்சேரி காளை உருவாகி இருக்கலாம், அல்லது காங்கேயம் காளையோட இனவிருத்தி செஞ்சதுனால கூட இப்படி ஒரு கலப்பு இனமான உம்பளச்சேரி காளை உருவாகியிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாகப்பட்டினத்தில் பல சிறப்புகள் இருக்குது. அதில் தமிழகம் ஓங்கிய சிறப்பு அப்படின்னா இந்த உம்பளச்சேரி காளை தான். நாகப்பட்டினத்தை பற்றின அரிய பல தகவல்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு தொடர்ந்து இணைஞ்சிருங்க. இது நாகப்பட்டினம் டூ பாயிண்ட் ஜீரோ.